இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் இருபத்தி ஐந்து. கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது. அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. சங்கீதம் நூத்தி முப்பதாவது அதிகாரம் வசனம் ஐந்து தொடக்கம் ஆறு. துன்பங்களும் விரோதங்களும் குரோதங்களும் இருதயத்தை காயப்படுத்தி வேதனையை பெருக செய்கிற ஒவ்வொரு அனுபவங்களிலும் தேவனுடைய பிள்ளைகள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், தேவனுக்கு நேசிக்கவும் பாதுகாக்கவும் தெரியும் என்பதுதான். அவருடைய ஊழியக்காரராகிய தூதர்கள் எப்பொழுதும் நம் மண்டையில் இருப்பார்கள் என்பதையும், எந்த சோதனையும் கடுமையானதாக இருக்க அனுமதிக்க மாட்டார் என்பதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த காய்ச்சுகின்ற கலசத்திற்கும் உலைக்கும் பக்கத்தில் நின்று நமது அருமையான போதகர் அதிக சூட்டினாலே இந்த தங்கம் போன்ற நமது குணம் அழிந்து விடாதபடிக்கு பார்த்து கொள்கிறார். அவருடைய கிருபையினால் இந்த அனுபவங்கள் நமக்கு நன்மையை தரவில்லை என்றால் அதை ஒதுக்கி விடுவார். நாம் தேவையற்ற துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருக்க அவர் அனுமதிக்க மாட்டார். ஏனெனில் அவர் நம்மை அவ்வளவாய் நேசிக்கின்றார். ரீபிரிண்ட் ஐயாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு குறிப்பிட்ட மூலத்தை நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, சங்கீதம் நூத்தி முப்பது வசனங்கள் ஐந்து மற்றும் ஆறு. அதோட ஒரு வர்ணனையும் கூட.
சரி, இது வந்து கஷ்டமான நேரங்கள்ல நம்பிக்கை, சகிப்புத்தன்மை இத பத்தின சில பார்வைகளை கொடுக்குது.
ம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கிய செய்திகளை, அதாவது காத்திருத்தல், நம்பிக்கை, அப்புறம் துன்பத்துல கூட ஒரு தெய்வீக கவனிப்பு இருக்குங்கிற கருத்துக்களை பிரிச்சு உங்களுக்கு சொல்லணும்.
கண்டிப்பா.
முதல்ல அந்த வசனத்தை கேட்டுடுவோம். சங்கீதம் நூத்தி முப்பது அஞ்சு ஆறு சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
ஆமா, அப்புறம்
விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. இது அந்த வசனம்.
ம்.
இந்த கடைசி வரி ரொம்ப அழுத்தமானது.
ஆமால, விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை விட அதிகமா காத்திருக்கிறதுங்கிறது சும்மா பொறுமையா இருக்கிறது மாதிரி தெரியலையே.
கரெக்ட். அது வெறும் பொறுமை இல்ல.
அப்போ இந்த அளவுக்கு தீவிரமான காத்திருப்பு எதை காட்டுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது ஒரு ஆழமான ஏக்கமா, ஒரு எதிர்பார்ப்பா?
ஆமா, நிச்சயமா. அந்த ஜாமக்காரன் ஒப்பீடு பாருங்க. ராத்திரி முடியணும், வெளிச்சம் வரணும்னு ஒரு ஏக்கம் அவனுக்கு இருக்கும். ஆனா சங்கீதக்காரனோட காத்திருப்பு அதை விட அதிகம்னு இந்த மூலம் சொல்லுது.
ஓ,
நீங்க சொன்ன அந்த வர்ணனை வந்து இது இன்னும் கொஞ்சம் விளக்குது. அதாவது இந்த மாதிரி தீவிரமான காத்திருப்பு எப்ப வருதுன்னா, துக்கம், துன்பம், மனக்கசப்பு, நெஞ்ச உடைக்கிற காயங்கள், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள்ல தான் இது உருவாகுதுன்னு அது சொல்லுது.
எப்போ? அப்போ அந்த இருண்ட நேரத்துல தான் இந்த ஏக்கத்தோட தேவை அதிகமாகுது.
சரியா சொன்னீங்க.
ம், சரி. அப்போ இவ்ளோ கஷ்டத்துல ஒருத்தர் இவ்ளோ தீவிரமா காத்துக்கிட்டு இருக்கும்போது யாராவது இத பாக்குறாங்களா, நான் தனியாவே இருக்கேன் அப்படின்ற கேள்வி வருமே. அந்த வர்ணனை இதுக்கு என்ன பதில் சொல்லுது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அங்கதான் அந்த வர்ணனையோட அடுத்த பாயிண்ட் வருது. அது என்ன சொல்லுதுன்னா, அந்த பயங்கர கஷ்டத்துக்கு நடுவுலயும் ஒரு தெய்வீக இருப்பு இருக்குது.
தெய்வீக இருப்பதா? எப்படி?
அவர் அறிகிறார், நேசிக்கிறார், கவலைப்படுகிறார் அப்படின்னு அது சொல்லுது. சும்மா வேடிக்கை பார்க்கற மாதிரி இல்ல.
சரி.
அதுக்கு மேல போய் ஒரு ஊழியம் செய்யும் தேவதூதன் எப்பவும் பக்கத்திலே இருக்கிறதாகவும், சோதனைகள் வந்து நம்மள உடைச்சு போடுற அளவுக்கு கடுமையாக விடப்படாதுன்னு சொல்லுது.
ஓ, அப்போ ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அதாவது கஷ்டம் அனுமதிக்கப்பட்டாலும் அதுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு அந்த மூலம் சொல்லுது.
இது கேட்க நல்லா இருக்கே. ஆனா இது வெறும் ஆறுதல் வார்த்தைகளா, இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதோ ஆழமான கருத்து இருக்கா?
அந்த வர்ணனைப்படி பாத்தீங்கன்னா இது வெறும் ஆறுதல் இல்ல. இது வந்து துன்பத்தோட நோக்கத்தை பத்தின ஒரு குறிப்பிட்ட பார்வைக்கு கொண்டு போகுது.
துன்பத்தோட நோக்கமா?
ஆமா, இங்கதான் அந்த புடமிடும் உலை, அதாவது குரூசபிள் அப்படிங்கிற உருவகம் வருது.
புடமிடும் உலை தங்கத்தை சுத்திகரிக்கிற மாதிரிங்களா?
அதேதான். தங்கம் வெள்ளிய உலையில போட்டு எப்படி சுத்திகரிக்கிறாங்களோ அதே மாதிரி துன்பங்களும் நம்ம குணங்களை சுத்திகரிக்க பயன்படுதுன்னு அந்த வர்ணனை சொல்லுது.
சரி.
இதுல முக்கியமானது என்னன்னா, அந்த உருவகத்துல மாஸ்டர், அதாவது கடவுள், அந்த உலைக்கு பக்கத்திலே நின்னு சூடு கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறாராம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த விலை மதிப்பில்லாத பொன், அதாவது நம்ம குணம் அழிஞ்சு போகாம ஆனா சுத்திகரிக்கப்படுறத அவர் கவனிக்கிறாருன்னு சொல்லுது.
ஆஹா, இந்த உருவகம் என்ன சொல்ல வருதுன்னா, துன்பம்ங்கிறது அழிவுக்கான கருவி இல்ல, அது வந்து சுத்திகரிப்புக்கான ஒரு ப்ராசஸ். அப்படிதானே?
கரெக்ட். இது வந்து துன்பத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை கொடுக்கும் இல்லையா? சும்மா எதேச்சியா நடக்குதுன்னு பார்க்காம இதுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு பாக்குறது.
ஆமா, அது ஒரு பெரிய வித்தியாசம்.
கண்டிப்பா. இது துன்பத்துக்கு ஒரு அர்த்தத்தையும் நோக்கத்தையும் கொடுக்குது. அது வெறுமனே தாங்கிக்க வேண்டிய ஒன்னா இல்லாம ஒரு மாற்றத்துக்கான கருவியா மாறுது.
ம்.
அந்த வர்ணனை இன்னும் தெளிவா சொல்லுது பாருங்க. தேவ கிருபையால நம்ம அனுபவங்கள் நம்ம நன்மைக்காக வேலை செய்யலேனா அது திருப்பி விடப்படும், இல்ல தடுக்கப்படும்.
அப்படியா?
ஆமா, தேவையற்ற துக்கமோ தேவையற்ற கஷ்டமோ அனுமதிக்கப்படாது. ஏன்னா அந்த தெய்வீக இருப்பு நம்மள அவ்வளவு நேசிக்குதுன்னு அது சொல்லுது.
இது வந்து துன்பத்தோட தீவிரத்தை கட்டுப்படுத்துறதோட அதுக்கு பின்னாடி ஒரு அன்பு இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, ஒரு உயர்ந்த கட்டுப்பாடு, அன்பின் அடிப்படையிலான நோக்கம்.
அப்போ இந்த சங்கீத வசனத்தையும் இந்த வர்ணனையும் சேர்த்து பார்த்தா இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தி என்ன?
இதை இப்படி தொகுக்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையான நம்பிக்கைங்கிறது வந்து சும்மா காத்திருக்கிறது இல்ல. அது விடியலுக்காக காத்திருக்கிற ஜாமக்காரனை விட தீவிரமான ஒரு ஏக்கத்தோட இருக்கிற செயல்.
சரி.
அதே நேரத்துல வாழ்க்கையில வர கஷ்டங்கள் இந்த மூலங்களோட பார்வையில அது எதேச்சியானதோ அர்த்தமில்லாததோ இல்ல.
அப்போ
அது வந்து ஒரு அக்கறையுள்ள சக்தியால கண்காணிக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு அழிவை நோக்கமாக கொள்ளாம நம்ம குணங்களோட சுத்திகரிப்பை நோக்கமாக கொண்டது.
ம் பெரிய படமா பார்க்கும்போது நீங்க கொடுத்த இந்த மூலங்கள் துன்பம், நம்பிக்கை இதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்டமைப்பை கொடுக்குது. துன்பத்தை அர்த்தமில்லாததா காட்டாம ஒரு கவனமான நோக்கம் கொண்ட செயல்முறையோடு ஒரு பகுதியா காட்டுது.
ம்.
இந்த பார்வை, அதாவது துன்பம்ங்கிறது கண்காணிக்கப்படுற ஒரு சுத்திகரிப்புங்கிற பார்வை உங்களுக்கு எப்படிப்படுது? இது உங்க அனுபவத்தோட ஒத்துப்போகுதா, இல்ல ஒரு புது சிந்தனையை தூண்டுதா?
ஆக இந்த ஆய்வோட மைய செய்தியா நாம எதை எடுத்துக்கலாம்னு பார்த்தா, நம்பிக்கைங்கிறது தீவிரமான காத்திருப்போட சேர்ந்தது.
ஆமா.
துன்பம் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அத ஒரு மேற்பார்வையிடப்பட்ட ஒரு நோக்கம் கொண்ட செயல்முறையா பார்க்க முடியும். அதோட முடிவு அழிவில்ல, வளர்ச்சியோ சுத்திகரிப்போ தான்.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலங்கள்ல சொன்ன குறிப்பிட்ட நம்பிக்கை அமைப்புல கொஞ்சம் விலகி நின்னு யோசிப்போம்.
ம்.
துன்பத்தை வந்து அதோட தீவிரத்தை கட்டுப்படுத்துற ஒரு சக்தி இருக்குன்னு, அது ஒரு வித சுத்திகரிப்புக்கோ வளர்ச்சிக்கோ வழிவகுக்கணும்னு நீ சொல்ற அந்த அடிப்படை யோசனையை மட்டும் எடுத்துக்கிட்டா, அது வந்து ஒருத்தர் வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாத்தலாம்?
ஓகே.
இதை நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.